அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி நம்ம kuppaimeni thailam வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த Thailam பார்த்திங்கன்னா சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஸ்கின் அலர்ஜி, படர்தாமரை, தேமல், என்ன மாதிரியான ஸ்கின் அலர்ஜி இருந்துச்சுனாலும் இந்த எண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Thailam வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு kuppaimeni வந்து நல்லா பறிச்சுக்கலாம். இது வந்து நல்லா முத்துன kuppaimeni, இந்த மாதிரி பூவோடு இருக்கும். இந்த மாதிரி kuppaimeni எடுத்து நல்லா வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். நிறைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணாக இருக்கும். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி 2லேருந்து ஒரு 3 டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா வந்து நம்ம இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக ஃபேன் காற்றுல வந்து ஒரு துணியை விரித்து ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் போட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க ஈரம் ஃபுல்லாக போயிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த தைலத்துக்கு பார்த்திங்கன்னா kuppaimeni எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச விரலி மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட விரலி மஞ்சள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நல்லா வந்து கொழுந்து வேப்பலையாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த வேப்பலையும் மஞ்சளும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிருமி நாசினிக்காக யூஸ் பண்ணுறது. மிக்சி ஜாரில் குப்பைமேனியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இதோடையே போட்டுக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் சாறு எடுத்துகிட்டு கூட எண்ணெயில் கூட நீங்கள் மஞ்சள் தூளை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேப்பலை போட்டுக்கலாம், kuppaimeni போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே வந்து தண்ணி சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து தண்ணி சேர்க்காம இதிலேருந்து வர அந்த ஜூஸ் தான் நமக்கு தேவை. இந்த குப்பைமேனியோட சத்தை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அந்த எண்ணெயில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த Thailam வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும்போது நம்ம தேய்ச்சிக்கலாம். அடிக்கடி வந்து உங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை, அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வரலாம். இதை வந்து நல்லா புழிஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்து ஜூஸ் வரும். நல்லா வந்து பச்சை கலரில் ஜூஸ் வரும். அந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிட்டேன். kuppaimeni, வேப்பிலை, அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், இதோட ஜூஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்து நம்ம Thailam செய்ய தேவைப்படுறது பார்த்திங்கன்னா சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் தான் இந்த எண்ணெய் செய்யும்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 ml அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுமே பார்த்திங்கன்னா லேசாக சூடானதும் நம்மளோட ஜூஸை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக அதில் இருக்க தண்ணி சத்து அடங்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சலசலன்னு நல்லா வந்து சத்தம் வரும். நல்லா வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை கலரில் இருக்குது இல்லையா அந்த ஜூஸ், அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்து சிம்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்லலாம் வச்சிடாதீங்க. சிம்லேயே வச்சுட்டு இந்த தைலத்தை வந்து நல்லா காய்ச்சலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு நல்லா வந்து தெளிவாக வரும். அதே மாதிரி உள்ளே இருக்க நம்ம போட்ட அந்த பச்சை கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிருக்கும். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு க்ரீன் கலரில் எண்ணெய் வந்து மாறி இருக்கும். அதாவது குப்பைமேனியோட சத்து எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து இறங்கிருச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுரையெல்லாம் அடங்கி போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வடிகட்டிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சொரியாசிஸ் பிரச்சனையே இருக்குன்னு வைங்களேன். ஒரு 6 மாதத்தில் பிரச்சனை இருக்குது, புதுசாக 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் பிரச்சனை அப்படின்னா 10லேருந்து 15 நாள் வந்து இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டும் போது நம்ம பச்சையாக போட்டிருந்த பொருள் எல்லாமே இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கணும். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலராக வந்து மாறி இருக்கும். இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்த மாதிரியான ஸ்கின் பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து வேலை செய்யும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா watsapp நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட kuppaimeni சோப், மூலிகை சோப்பும் அவைலபிளாக இருக்குது, வேணுனாலும் வாங்கிக்கலாம். முகத்தில் வந்து அதாவது பரு வரும் இல்லையா, பரு வந்து போன தடம் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.